நீங்க சொல்றங்கற மரியாதைக்காக நான் போறேங்க இல்லைன்னா நடக்கிறதே வேறங்க குட்டி நைட்டு ஓஹோ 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 காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே கண்டுகிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே ஓடி வெள்ளி வெள்ளி நிலவே நிலவே ஏங்க இந்த வெள்ளட்டிப்பது பாட்டு ஆ பாட்டா ஏண்டா அப்படியே நீ நினைச்சிட்டு இருந்தா அதுக்கு நாங்க என்னடா பண்றது வேணா கரெக்டா ஒரு தடவை பாட்டுமா வேணாம்ப்பா நான் ஏற்கனவே வீடு நினைச்சிட்டு பாத்ரூம் குள்ள பூந்துருக்கேன் மறுபடியும் நீ பாடுன்னு பக்கத்து வீட்டுக்குள்ள பூந்துருவேன் மூடுறா

காலையில இருந்து கௌரி என்ன அரத்திக்கிட்டே இருக்கு இப்ப என்னன்னு கேளுப்போ இப்படியா போவ வேஸ்ட் எடுத்து ஒழுங்கா கட்டிட்டு போயா அப்புறம் நீ இதுக்கு போய் என்னங்க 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 கௌரி அனுத்திட்டு இருக்கு காய்ச்சலா காய்ச்சல் வராம என்னங்க பண்ணும் மழை பெஞ்சா எங்கயாவது ஒதுங்கி நிக்கணும் இல்லையா டெய்ல இருக்கிற கூட புடிச்சிட்டு வரணும் நான் சொன்ன இந்த வீட்டுல யாருங்க கேக்குறாங்க பேசுல இருந்து சிறுசு வரைக்கும் எல்லாம் சரியாத்தான் இருக்கு டாக்டர் வந்து ஊத்தி போட்டு போனாரு இன்னும் காய்ச்சல் நிக்கலுங்க ஆமா உங்க அப்பாங்க போயிட்டாரு பார்ப்பர் ஷாப்புக்கு போன மனுஷன இன்னும் காணும் ஆமா சிவகாமிக்கு போனவங்க இன்னும் வரலங்க கொஞ்சம் பாத்துக்கலீங்களா நான் கடைக்கு போய் அமிர்தங்கிட்டு வந்துடுறேன் நீங்க

ஊருக்குள்ள பூந்த மாதிரி நேற்றுக்குதான் கரண்ட பில் கட்டிட்டு வந்தது அதுக்குள்ள படிச்ச சிவகாமி சிவகாமி கொஞ்சம் தம்பிய கூட்டு பியூஸ் பட சொல்லுமா

துணில கைய வச்ச கைய வெட்டி போடுவேன் வெட்டிடுயா வெட்டிடுயா நீ வெட்டி பார்க்கல மொத எடுத்து வீசி பார்க்கல அடடா என்ன பாதி எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணு கிட்ட தகராறு சும்மா வேணா இழுச்சோ வேணா ஏறி மீச்சு வாங்க போல இருக்கு அந்த பைந்தா துணி காய போட்டானே யாமா தகராறு பண்ற என்னது என்னது அவர் துணியை காய போட்டானே வீட்டுக்குள்ள காய போட்டுட்டான் ஏ நீ பேச மாட்டே மேனகரி டவுனுக்கு போய் கைய தாங்கி கட்டி இருக்கல நீ இதையும் பேசுவ இதுக்கு மேலையும் பேசுவ இத பார்

உங்க ரெண்டு பேரு பிரச்சனையை தீக்க இப்ப நேரமும் இல்ல என்னால் நிக்கவும் முடியாது உங்க பிரச்சனைய நீங்களே தீர்த்துக்கிட்டு போங்க இல்லையா கறி வாங்கிட்டு வந்துட்டியா என்ன பாவி மனுஷா இருபது நான் அப்பவே நினைச்சேன் என்னடா ஒரு ரூபாய்க்கு இவ்வளவு தர்றான்னு எங்க அதை கொடுமா இத வச்சு ஒண்ணு செய்ய முடியாது ஒண்ணு செய்யலாம் உடனே செஞ்சுருக்காரு

உங்ககிட்ட வாங்குற மூன்று ரூபாய்க்கு நான் என்ன துபாயில போய் வேலை பார்க்க முடியாது கொடுக்க முடியாது முடியாது ஆண்டவன் என்று நமக்கு அளித்த படி இதுதான் போல ஏன் அதையும் அதையும்த நான் என்ன அவ்வளவு இறக்கம் இல்லாதவனா சும்மா இருபத்தி நாலு மணி நேரம் எழுதி தள்ளிட்டே இருக்காரு அப்படி என்னதான் எழுதி இருக்காரு